Hello friends, முருங்கைக்காய் பொரியல் செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டை தட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்ச நேரம் வதக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சு முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த பொரியலுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இந்த முருங்கைக்காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். இதுக்கு கூட கொஞ்சம் தேங்காய் ஊற்றணும். ஒரு நாலு பத்து தேங்காய், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரே ஒரு லவங்கம். இதை அரைச்சி முருங்கைக்காய் நல்லா வெந்து வர பார்த்து இதை சேர்த்து கிண்டலாம். முருங்கைக்காய் கொஞ்சம் தண்ணி சுண்டி வெந்து வந்துருக்கு. இப்போ கொர கொரப்பா அரைச்சி வச்சு அந்த தேங்காய் பெருஞ்சீரகத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விடலாம். முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதில் நல்லா சாதம் போட்டு சாப்பிடலாம், நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.